ஹாய், வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு வித்தியாசமான முட்டை பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய், மற்றது முட்டை, மற்றது கொஞ்சம் தூள் உப்பெல்லாம் மஞ்சள் எல்லாம் போடணும். செய்யக்க பார்க்கலாம். முதல்ல வெங்காயத்தை பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக வெட்டணும். இந்த மாதிரி வளையமாக வெட்டி வச்சிருக்கிறேன். எனக்கு மூன்று வளையம் எடுக்கிறேன். பாருங்க, மூன்று வளையம் எடுத்துட்டு மிச்சத்தை கு மிச்ச வெங்காயத்தை குட்டி குட்டியாக வெட்டுவேன். பாருங்கோ, மூன்று வளையம் எடுத்துட்டேன். இல்லை, இன்னும் ஒன்று நாலு வளையம் எடுத்து வச்சேன்னா நாலு வளையத்தை எடுத்துட்டு மிச்சத்தை குட்டி குட்டியாக வெட்ட போகிறேன். குட்டி குட்டியாக வெங்காயத்தை வெட்டியாச்சு. இனி நான் வந்து பச்சை மிளகாயையும் குட்டி குட்டியாக வெட்ட போகிறேன். பச்சை மிளகாய் விரும்பின அளவு போடலாம். நான் தூளும் போட்டு செய்கிறதால பச்சை மிளகாய் ஒன்று போடுறேன். தூள் போடலையாண்டா பச்சை மிளகாய் நாங்கள் ரெண்டு போடலாம். இது கொஞ்சம் பெரிய பச்சை மிளகாயாக இருக்குது. குட்டி குட்டியாக வெட்டணும். வெங்காயத்தையும் குட்டி குட்டியெல்லாம் வெட்டியாச்சு. பாருங்கோ, பாருங்கோ, குட்டி குட்டியாக வெட்டிட்டேன் பச்சை மிளகாயையும் வெங்காயத்தையும். இனி நாங்கள் ஒரு சட்டிக்குள்ளே போடுவோம். இது வெட்டுப்படாமல் இருக்குது, இதையும் வெட்டி விடுவோம். இதையும் குட்டி குட்டியாக வெட்டி போட்டாச்சு. இதுக்கு இனி நாங்கள் உப்பு, மஞ்சள், கொஞ்சம் தூள், உப்பு போடுறேன். இந்த சாரி மஞ்சள் கொஞ்சம், கால் டீஸ்பூன் மஞ்சள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள். எல்லாத்தையும் நான் இப்போ கலந்துட்டேன். பாருங்க, கலந்தாச்சு. உப்பு, மஞ்சள், தூள். இப்போ ரெண்டு முட்டை அடித்து விட போகிறேன். எனக்கு வெங்காயம் கூட வந்துட்டுது. ரெண்டு முட்டை அடித்து விட போகிறேன். நல்ல காலம் உப்பு போட மறந்துட்டேன். மஞ்சளையும் தூளும் போட்டுட்டு உப்பை போட மறந்துட்டேன். நல்ல காலம் இப்போ ஞாபகம் வந்துட்டு அதை போட்டு கலக்கிறேன். இப்போ உப்பையும் கலந்து மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஓகே, இப்போ முட்டையை அடித்து விடுவேன்.
முட்டையை நான் கழுவி போட்டு தான் பாவிக்கிறேன். நான் இப்போ கழுவி தான் இந்த வச்சேன். நான் முட்டை கழுவாமல் பாவிக்கக்கூடாது. இப்போ வேறு நல்லா அடிப்பேன். சின்ன வெங்காயம்னா நல்லா இருக்கும். முட்டை பொரியல் பொரிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம்னா கூட நல்லா இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் இல்லை, அப்போ அதால் இந்த பம்பா வெங்காயத்தை வளையம் நாலு வளையம் வெட்டி எடுத்துட்டு மிச்சத்தை நான் வந்து இதுக்குள்ளே போட்டேன். நான் முட்டை பொரியலாக பொரிப்பமண்டு. இப்போ இது எங்களுக்கு ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் சட்டி வச்சுட்டு அடுப்பை போடுவோம். இதில் வந்து நான் வந்து நாலு வளையம் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விடணும். இப்போ இல்லை, கொஞ்சம் சட்டி சூடாகட்டும். நல்லெண்ணெய் விடுறேன். பாருங்கோ, எண்ணெயெல்லாம் விட்டுட்டேன். நல்லெண்ணெய் தான் விட்டேன் நான். முட்டை நல்லெண்ணெயில் பொரிச்சா தான் நல்லது. ஆரோக்கியத்துக்கும் நல்லெண்ணெய் நல்லது. சட்டி சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது பாருங்கோ, எண்ணெய் சூடாகிட்டுது. இப்போ இந்த வளையத்தை வைப்போம். நாலு வளையம் இந்த சட்டிக்கு ரெடியாக இருக்குது. இந்த பாருங்கோ, இப்போ இந்த வளையத்துக்குள்ளே நாங்கள் இந்த அடித்த முட்டையை விடுவோம். பாருங்க எப்படி வந்திருக்கண்டு வட்டமாக. இப்படி நிறைய வளையங்கள் செய்து இப்படி இதே மாதிரி இங்கே செய்துட்டு உங்களோட உங்களோட வீட்டு சின்ன சின்ன சிறுசுகளுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவீனா. இப்போ கொஞ்சம் மிளகு தூள் பாருங்கோ, இப்படி விரும்பினா விரும்பினால் போடலாம்.
பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. இதை நாங்கள் இப்படியே அந்த வட்டமாக அடுக்கணுமெண்டா இதில் அந்த வழியால் வந்ததை நாங்கள் இப்போவே பிரித்து விடலாம். பாருங்க, ஈஸியாக தானாக அப்படியே பிரிஞ்சு வருது. வெங்காய வட்ட முட்டை பாருங்க எப்படி வந்திருக்காண்டு. இப்போ பிரட்டி விடுவோம். மற்ற பக்கம் பாருங்க, பிரட்டி விட்டாச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்கு. பாருங்கோ, எங்களுக்கு இப்போ வளையம், வெங்காய வளையம் முட்டை. சின்னஞ்சிறு ஆக்கள் பிள்ளைகளுக்கு இப்படி செய்து கொடுத்தா விரும்பி சாப்பிடுவினம். பொதுவாகவே முட்டை பொரியலண்டா எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி டிசைன் டிசைனாக செய்து கொடுக்கலாம். தக்காளி பழத்தை கூட இப்படி வட்டமாக வெட்டிட்டு அதுக்கு மேலே அப்படி விட்டு செய்யலாம். இப்போ நடுவில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டேன். மற்றது எங்களுக்கு ரெண்டு பக்கம் வடிவாக பொரிஞ்சு வந்துட்டு பாருங்கோ. அப்போ இதையும் இனி நாங்கள் எடுக்கலாம். இப்போ பாருங்கோ, எடுத்தாச்சு. இதை வளையம் இல்லை, அதால் சும்மா நோமலாக பறிக்க போகிறேன். வளையத்தை நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கலாம் கூட. நான் நாலு வளையம் எடுத்து வச்சுட்டேன். மிச்சத்தை அப்படியே வெட்டி போட்டேன். இல்லாட்டி இப்போ கூட பொரிச்சிருக்கலாம். கொஞ்சம் மிளகு தூளை அப்படியே தூவி விடுவோம்.
இப்போ நாங்கள் மற்ற பக்கம் இதை புரட்டி விடுவோம். எண்ணெய் காணாத மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். படம் மன்னிக்கணும். மற்றதையும் விடுவோம். பாருங்க, எங்களுக்கு முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டுது. ரெண்டு முட்டை அப்படி வட்டமாக பொரிச்சேன் நான் இந்த ம சட்டியில். மற்றது வெங்காய வளையம் வளையத்துக்குள்ளே விட்டு பொரித்த முட்டை பார்த்தீங்களோ, இப்படி அந்த மாதிரி வந்திருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வித்தியாசமாக செய்து முட்டை பொரியலை பொரித்து சின்ன சிறிய பிள்ளைகளை கொடுக்க விரும்பி நல்லபடியாக சாப்பிடுவினம். இதே மாதிரி செய்து கொடுங்க. வித்தியாசம் வித்தியாசமாக இந்த மாதிரி செய்து கொடுங்கோ. இத்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். கருத்துக்களையும் எழுதுங்கோ. நன்றி, வணக்கம். பாருங்கோ, சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா, எப்படி நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பாருங்கோ. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கருத்துக்களை எழுதுங்கோ, லைக் பண்ணுங்கோ, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.